இது நமது அழகான காடு. இங்கே ஒவ்வொரு விலங்குக்கும் தனித்தனியான கதைகள் உண்டு. வாங்க கேட்போம்.
குழந்தைகளே, நான் காட்டு ராஜா சிங்கம். என் குடும்பத்துடன் வேட்டைக்குச் செல்வேன். நான் பலமாக இருந்தாலும் மற்ற விலங்குகளை பயமுறுத்த மாட்டேன். நியாயமாக வாழ்வதே என் பெருமை.
இது நமது அழகான காடு. இங்கே ஒவ்வொரு விலங்குக்கும் தனித்தனியான கதைகள் உண்டு. வாங்க கேட்போம். ஹலோ, நான் யானை. நீண்ட தும்பிக்கையால் தண்ணீர் தெளிப்பது எனக்கு பிடிக்கும். நான் எல்லோருக்கும் உதவும் நல்ல மனசுடையவன்.
ஹேய், நான் குரங்கு. மரத்திலிருந்து மரம் தாண்டுவேன். எனக்கு பழம் சாப்பிடவும் விளையாடவும் பிடிக்கும். நான் சுறுசுறுப்பானவன்தான், ஆனால் நல்ல நண்பன்.
ஹலோ, நான் பாம்பு. எனக்கு கால் கிடையாது, ஆனால் நழுவிச் செல்லலாம். என்னை பார்த்தாலே பயப்படாதீர்கள். நான் காடின் சமநிலையை காப்பவன்.
ஹாய், நான் மான். வேகமாக ஓடுவேன். சத்தம் கேட்டவுடனே ஓடிவிடுவேன். எனக்கு காடு, மரங்கள், புல்வெளி இவையே என் வீடு.
ஹேய், நான் புலி. காடின் அழகு. எனது வரிகள் என் பெருமை. நான் வேட்டைக்காரன், ஆனால் காடு சீராக இருக்க நான் அவசியமானவன்.
நான் ஆமை. மெதுவாகச் செல்லும், ஆனால் இலக்கை அடைவேன். பொறுமை, அதுவே என் பலம்.
இப்படி ஒவ்வொரு விலங்கும் தனித்தன்மையுடன் வாழ்கின்றன. நாமும் அவைகளை மதித்துக் காப்போம்.